வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நண்பர்களே. இப்போது நாம் இறை ஆசிரியர் பயிற்சியினுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு கட்டத்திலே பயணித்துக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக ஆசிரியர் என்ற ஒரு நிலைப்பாடு என்பது பிறருக்கு ஞானத்தை கொடுப்பவர் என்ற ஒரு தன்மையிலே அமைந்திருக்கிறது. அப்போ அதற்கு முக்கிய தகுதி அதை கொடுப்பதற்கான ஒரு பக்குவ நிலைக்கு நாம் அனைவரும் வர வேண்டும். குறிப்பாக இந்த ஞானத்தை வழங்குவதிலே தியானத்தை கொடுப்பது என்பதுதான் உச்சகட்டமான ஒரு ஈகை. அப்ப நாம் எல்லாருமே தியானம் செய்து கொண்டிருக்கிறோம். அப்ப அந்த தியானத்தை சிறப்பாக நடத்துவதற்கும் நாம பழக வேண்டும். அது ஆசிரியருக்கான ஒரு மிக மிக முக்கியமான ஒரு தகுதி. அப்போ இந்த மாதம் நாம இப்போ 5 நிமிட உரை நிறைய அன்பர்கள் கொடுத்துருந்தீங்க. இப்போ 10 நிமிட உரை அப்படின்னு வர்றப்போ சிலர் அதில் கொடுக்க முடியாமல் இருக்கிறீங்க, பலர் அதுவும் கொடுத்துருக்கிறீங்க. இப்போ அதற்கு அடுத்த இலக்கு நமக்கு இப்போ உரை ஒரு 10 நிமிஷம் பேசிட்டாலே உங்களுக்கு ஓரளவுக்கு அந்த சிந்தனை உரையை பற்றி ஒரு தெளிவு வந்துடும், ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் வந்துடும். அடுத்தது அது அப்படியே ஒரு 10 நிமிஷம் உரை நீங்கள் நல்லா கொடுத்துட்டாலே அது 15 நிமிஷம் 20 நிமிஷமாக மாற்றிக்கொள்ள முடியும். அது நம்ம ஒரு மாதம் கழித்து கூட ஒரு 15 நிமிஷம் உரைக்கு கூட நம்ம அடுத்தது ஏற்பாடு பண்ணுவோம். அப்போ இந்த மாதம் நம்முடைய இலக்கு பார்த்தீங்கன்னா தியானத்தை நிகழ்த்துவது என்று ஒரு இலக்கு வச்சிருக்கிறோம். அப்போ அந்த தியானம் ஆக்னிை தியானம் என்று வைத்துக் கொள்ளலாம். அதுதான் மிக மிக எளிமையாக நடத்தக்கூடிய ஒரு தியானம். அப்போ அதற்கான ஃபார்மேட் உங்களுக்கு அனுப்பிச்சிருவாங்க, எல்லா குரூப்ஸ்லையும் ஷேர் பண்ணுவாங்க. அந்த தியானத்தினுடைய படிவத்தை நீங்கள் ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க, அல்லது உங்கள் நோட்டில் தெளிவாக எழுதி கூட வைத்துக் கொள்ளுங்க. இங்கு சொல்லிக் கொடுக்கப்படுகிற மாதிரியே அந்த தியானத்தை நீங்கள் நடத்தி பழகணும். இது ஆரம்ப காலத்துக்கு தான், சரிங்களா? சைக்கிள் ஓட்டுறப்ப இப்படித்தான் பண்ணணும், இப்படித்தான் பண்ணணும்னு ஒவ்வொன்றா சொல்லிக் கொடுப்பாங்க. சமையலில் இப்படித்தான் பண்ணணும், இப்படித்தான் பண்ணணும்னு சொல்லிக் கொடுப்பாங்க. பட் அது நாளாக ஆக உங்களுடைய கை பார்த்து பக்குவத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதில் கொஞ்சம் மாற்றத்தை செய்து கொள்ளலாம். பட் இப்போ ஓவரால் எல்லாரும் ஒரே மாதிரி நடத்தணும் அப்படிங்கிறதுனால நம்ம ஒரு ஃபார்மேட் போட்டிருக்கிறோம். அந்த ஃபார்மேட்டை நீங்கள் வந்து 1க்கு 10 முறை பார்த்து படிக்கணும். நீங்கள் ஓய்வாக இருக்கிறப்பவெல்லாம் அது ஒரு பிரிண்ட் அவுட் கூட எடுத்து வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு இடத்துல ஒட்டி வச்சுக்கோங்க. சரிங்களா? அதை அடிக்கடி பார்த்துட்டே வாங்க. அதில் ஒரு 5-6 வாசகங்கள் இருக்கும். ரொம்ப சிரமமுக்கு ஒன்றும் இல்லை, ஏன்னா நீங்கள் ரெகுலராக தவம் பண்ணிட்டு இருக்கீங்க. அப்போ அதை கொஞ்சம் சொல்கிறப்ப ஆரம்பத்தில் கொஞ்சம் பார்த்து கூட நீங்கள் படிக்கலாம், தப்பில்லை. ஆனால் முடிந்த வரைக்கும் பார்க்காம சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இப்போ நம்ம இப்போ இந்த 10 நிமிஷம் சிந்தனை உரை கொடுத்த மாதிரி இனி ஒரு வாரம் கழித்து, இன்னைக்கு என்ன தேதி வந்து 4, இந்த ஒரு வாரம் கேப் விட்டுருவோம். இந்த வாரத்துக்குள்ள நீங்க அந்த 10 நிமிட உரை கொடுக்கறதுல இன்னும் ஒரு சிலர் கொடுக்காம இருக்கிறீங்கிறத நான் பார்த்தேன். நீங்க விரும்புனீங்கன்னா இந்த ஒரு 2 நாள், ஓரிரு நாள்ல வந்து இன்னைக்கு வியாழன், நீங்க வெள்ளி சனிக்குள்ள நீங்க வந்து உங்களுடைய உரையை வந்து கொடுத்து நிறைவு பண்ணிக்கோங்க. வெள்ளி சனி ஞாயிறுக்குள்ள. திங்கள் கிழமையிலிருந்து நாம் என்ன பண்ண போறோம், இந்த தியானத்திற்கான ஒரு பிராக்டிக்கலை வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம் திங்கள் கிழமையிலிருந்து. சரிங்களா? அதாவது 8ஆம் தேதியிலிருந்து நாம தொடங்குவோம். அப்போ அதற்கு போன முறை பண்ண மாதிரி டீம் எல்லாமே பிளான் பண்ணிக்குவாங்க, உங்களுக்கு எல்லாம் இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. நீங்க ஆல்ரெடி பேசி முடிச்சவங்க இப்ப இருந்தே தயாராகிக்கோங்க. ஆக்கினை தியானத்தை நீங்கள் நிகழ்த்த வேண்டும். அதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க அதுல இறை வணக்கம் பாட வேண்டும், குரு வணக்கம் பாட வேண்டும். எந்த இறை வணக்கம் எந்த குரு வணக்கம் வேணாலும் நீங்க பாடிக்கலாம். ஏதோ ஒரு இறை வணக்கம் குரு வணக்கம் பாடணும். அதற்கப்புறம் நாடி சுத்தி, அந்த பிராணாயாம பயிற்சி, அது பேர் சொல்லணும். அதுக்கெல்லாம் உங்களுக்கு டீட்டெயில் எல்லாமே அனுப்புவாங்க. தண்டுவட சுத்தி, அதை பேர் சொல்லணும். அதற்கு அடுத்தது இட தூய்மை, நாம் அமர்ந்துள்ள இடத்தை சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பின, அதை 3 முறை சொல்லணும். அருளாற்றல் பாய்ச்சுதல், அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலையலையாக பாய்ந்து நிரம்புவதை உணர்கிறோம் அப்படிங்கிற வாசகத்தை 3 முறை. அதற்கப்புறம் அருள் காப்பு ஒரு முறை சொல்லி, அன்னை தந்தை ஆசான் வணக்கம் சொல்லி தவத்துக்கு செல்வோம் என்று ஆக்கினை தியானம் என்று சொல்லிட்டு ஒரு நிமிஷம் கேப் விட்டீங்கன்னா போதும்.
அதற்கப்புறம் தவத்தை நிறைவு செய்கிறோம். தவ ஆற்றல் உடல் முழுவதும் பரவட்டும் அந்த வாசகம். அதற்கப்புறம் சங்கல்பம், அதுக்கப்புறம் பிறரை வாழ்த்தக்கூடிய அந்த வாழ்த்துக்கள், நிறைவாக இரண்டொழுக்க பண்பாடு, உலக நல வேட்பு, மழை வாழ்த்து, உலக நல வாழ்த்து என்று இந்த ஃபார்மேட் இருக்கும். இந்த ஃபார்மேட் நீங்கள் வந்து ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க, இல்லாட்டி எழுதிக்கோங்க. அதை பார்த்து கூட நீங்கள் சொல்லலாம், தப்பில்லை, பயப்பட வேண்டாம். ஃபஸ்ட்டு விஷயம் வந்து பயப்படக்கூடாது. முதல்ல நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் இந்த 2-3 நாள் ஃபஸ்ட்டு பேட்சுக்கு ஃபஸ்ட்டு பேசுகிறவங்களுக்கு டைம் இருக்குது, அதுக்கப்புறம் பேசுகிறவங்களுக்கு இன்னும் நிறைய நிறைய டைம் இருந்துகிட்டே இருக்குது. அப்போ அந்த 1 மணி நேரத்தில் ஒரு 5 பேர் 6 பேர் தியானம் நடத்துவாங்க. நீங்கள் வந்து அதில் 1 மணி நேரம் இருந்தீங்கனாலே உங்களுக்கு 6 முறை தியானம் மனசில் பதிஞ்சிடும். அப்போ திரும்ப திரும்ப இதை வந்து சொல்வதற்கான ஒரு வாய்ப்பை நீங்கள் வந்து உருவாக்கி கொள்ளுங்க. அது கொஞ்சம் நல்லா ட்ரெயின் அப் ஆகிட்டு வந்தீங்கன்னா உணர்வுபூர்வமாக இதை உங்களால் சொல்ல முடியும். சரிங்களா? இது வெரி வெரி இம்பார்ட்டண்டான ஒரு டார்கெட் உங்களுக்கு. ஆசிரியர் அப்படிங்கிறப்போ நீங்கள் ஒரு இடத்துல போகிறீங்க, ஒரு தியானம் எடுங்கன்னு சொன்னால் நீங்கள் பாட்டுக்கு அப்படியே கடகடன்னு தியானம் எடுக்கணும். ஆனால் இப்போ நிறைய ஆசிரியர்களுக்கு தியானம் எடுக்க சொன்னால் பயம் வந்துடுது. ஆக்சுவலாக அவங்க ஆசிரியர் ஆயிட்டாங்க, இப்போ தியானம் எடுக்க சொன்னால் கூட ஐயோ எனக்கு தெரியாதுங்க பயமாக இருக்கும்பாங்க. அப்போ அது எப்படி ஆசிரியராக எடுத்துக்கிறது? இப்போ நாம் என்ன பண்ணணும்னா, இந்த இறைவணக்க குரு வணக்கத்திலிருந்து ஓம் சாந்தி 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 சொல்கிற வரைக்கும் ஒரு ஃபார்மேட் உங்களுக்கு எல்லா வாட்ஸ்அப் குரூப்லேயும் இன்றைக்கி அனுப்ப சொல்கிறோம். அதை பாருங்கள், அதை ஃபாலோ பண்ணுங்க. சரிங்களா? அதை நீங்கள் வந்து எடுக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருங்க. இது இந்த வாரம் நமக்கு ப்ராக்டிக்கலுக்கான டார்கெட். ஓகே, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இதில் குறிப்பாக நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, இந்த தவத்தை எடுக்கிறப்ப மட்டும் சில ஹிண்ட்ஸ் மட்டும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். முதல் விஷயம், இந்த தவத்து ஃபார்மேட்டை முதல் மனப்பாடம் பண்ணிரு. 1க்கு 10 முறை திரும்ப திரும்ப படித்து படித்து சொல்லி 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 மனப்பாடம் பண்ணிடுங்க. அது ஈஸியாக மனப்பாடம் ஆயிரும். என்ன காரணம்னா, நீங்கள் இதைய இப்போ ரெகுலராக 1.5 வருஷமாக செஞ்சுட்டு இருக்கிற ஒன்றை தான் இப்போ வந்து படிக்க போகிறீங்க. புதுசாக ஒன்றும் இது பண்ண போகிறதில்ல. உங்களுக்கு இட தூய்மை அப்படின்னா நாம் அமர்ந்துள்ள இடத்தை சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலை நிரம்பினு தானாக உங்கள் வாயே வந்துடும். அந்த அளவுக்கு உங்கள் கருமையத்தில் பதிவாயிருக்கு. இருந்தாலும் நீங்கள் அதை ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க. புதுசாக எடுக்கிறப்போ ஒரு பயம் வந்து கண்டிப்பாக வரும், ஒரு நர்வஸ் வரும். அதனால் அது தேவையில்லை. பக்கத்தால் இந்த ஃபார்மேட் வச்சுக்கோங்க. நீங்கள் நடத்துகிறப்ப பார்த்துட்டு கூட நடத்தலாம்.
ஆனா முடிஞ்ச வரைக்கும் பார்க்காம நடத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்க. Try your best. ஏன்னா பார்க்காம நடத்தும் போது தான் உணர்வு பூர்வமான ஒரு தவத்தை நடத்த முடியும். உதாரணத்திற்கு இப்ப நான் சொல்றேன், அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலை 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 அலையாக பாய்ந்து நிரம்புவதை உணர்கிறோம். இது வெறும் வார்த்தையாகவும் சொல்லலாம். புத்தகத்தை பார்த்து படிக்கிற மாதிரி சொல்லலாம். அதே சமயம் உணர்வு பூர்வமா அந்த ஆற்றல் உங்களுக்குள்ள பாயறத, இன்னும் உங்க கூட உட்கார்ந்துருக்கிற எல்லாருக்குள்ளேயும் பாயறதாக உணர்ந்து நீங்க சொல்லலாம். அப்ப படிப்பதற்கும் சும்மா சொல்வதற்கும் உணர்ந்து சொல்வதற்கும் வித்தியாசம் இருக்கு. இந்த தியானம் எப்படி இருக்குன்னா உணர்வு பூர்வமாக இருக்க வேண்டும். அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நாம் அதை உணர்வுபூர்வமாக செய்து கொண்டே நடத்த வேண்டும். அதுதான் முக்கியம். நான் ஆகினேன்னு சொன்னா என்னுடைய ஆகினை நான் கவனிச்சுட்டு சொன்னேன்னா அந்த உணர்வு கேட்பவர்கள் எல்லோருக்கும் வேலை செய்யும். தவம் வராதவர்களுக்கும் தவம் வரும். சரிங்களா? அவ்வளோ பவர் நம்மகிட்ட இருக்கு. அப்போ அந்த இடத்த நீங்க வந்து ஃபாலோ பண்ணுங்க. உணர்வுபூர்வமாக தவம் நடத்துவது நம்முடைய இலக்கு. இப்ப நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா ஏதோ கடமைக்கு நடத்துற மாதிரி, நாம் அமர்ந்துள்ள இடத்தை சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலை நிரம்பின. அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களையும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் என்னன்னே தெரியாது. அதாவது அந்த உணர்வே இருக்காது. ராவா அப்படியே இந்த வர வர சாப்பாடு சாப்பிட்டா எப்படி தொண்டையில இருக்குமோ அந்த மாதிரி அது வறட்டு தன்மையோடு இருக்கும் அந்த தியானம். அப்படி இருக்கக்கூடாது. தியானம் எப்பவுமே வந்து உணர்வுபூர்வமாக இருக்கக்கூடிய தியானமாக நாம நடத்தி பழகணும். அது ஆரம்பத்திலிருந்தே நீங்க பழகிக்கோங்க. அப்ப அது உணர்வுபூர்வமா இருக்கணும்னா ஒண்ணும் இல்லை, நீங்க அதை அப்படியே பாவனை செய்து அப்படியே செஞ்சுட்டு வந்தா போதும். உதாரணத்துக்கு இறைவணக்கம் பாடுறோம். இப்ப இறைவணக்க குருவணக்கம் எல்லாம் உங்களுக்கு விளக்கம் கொடுத்துருக்குறோம். அப்ப அந்த இறைவணக்கம் பாடும்போது நீங்க அதை உணரணும். எல்லாம் வல்ல தெய்வம் அதுன்னா சுத்த வெளிக்கு போகணும். எங்கும் உள்ளது நீக்கமறன்னா எல்லா இடத்துலயும் அது நிறைஞ்சிருக்கிறத நீங்க அகக்காட்சியா பார்க்கணும், பாவனையில பார்க்கணும். சரிதானுங்களா? அப்போ அவனின் இயக்கம் அணுவாற்றல்னா அந்த அணுக்கள் சுழற்சியை நீங்க அகக்காட்சியா பார்க்கணும். அது இறையாற்றல் தான் இயக்கி கொண்டிருக்கிறது, சுத்தவெளி தான் சூழ்ந்தழுத்தி இயக்கி கொண்டிருக்கிறது. அவனில் தான் நீ, சுத்தவெளிக்குள்ளதான் நான் இருக்கிறேன். உன்னில் அவன், எனக்குள்ள சுத்தவெளி இருக்கு. அவன் வேற நான் வேற இல்லை, எல்லாம் ஒண்ணுதான்.
சரிங்களா? இப்படி அந்த பாடலை நீங்க பாவனை செய்ய வேண்டும். இப்போ உதாரணத்திற்கு ஒரு சினிமா பாடல் நான் சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன். என்ன பாட்டு சொல்லலாம்? ஏதோ ஒரு பாடல் நீங்க மனதில் வச்சுக்கோங்க. இப்போ ஸ்ரீ ராகவேந்திரர் படத்துல ஒரு பாடல் வரும். நீங்க எல்லாரும் கேட்டிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அழைக்கிறான் மாதவன் அப்படின்னு. இப்போ அந்த பாட்டை போடுறோம்னு வச்சுக்கோங்க. இப்போ நீங்க அந்த பாட்டை நீங்க சிடியில் கேட்டிருந்தீங்க அல்லது வீடியோல கேட்டிருந்தீங்க, பார்த்துருந்தீங்கன்னா, அந்த பாடல் அப்படியே உங்களுக்கு அகக்காட்சியா வரும். அவரை ரஜினி வந்து பாடல் பாடுறது, அங்கே ஒரு கண்ணன் நிற்கிறது, புல்லாங்குழலோட நிற்கிறது. அதே மாதிரி ஒரு சீடர் வந்து அவர் ஜெய் கணேஷ ஐயா வந்து அங்கிருந்து வேக வேகமாக அவர் பார்க்கறதுக்கு வர்றது, ஒரு ஆறு வந்து தடுத்துரும். சரியாங்களா? அப்போ அவர் ஒரு வார்த்தையெல்லாம் பாடுவார். அதெல்லாம் பாடுறப்ப அது உணர்வுபூர்வமாக அது உங்கள் காட்சிக்கு வரும். அப்புறம் அந்த ஆறு விலகி இடம் கொடுக்கும், அவர் நடந்து வருவார், கடைசியாக பார்க்க முடியாமல் போகும். இப்படி நாம வீடியோ காட்சியா வந்து ஒரு பாடலை பார்த்து பதிவு பண்ணிட்டோம்னா அந்த வீடியோ காட்சி உங்களுக்கு ஞாபகம் வருதுல்ல, அது போல இந்த தியானம் முழுக்க உங்களுக்கு அகக்காட்சி ஆகணும். இறை வணக்கம்னா அந்த இறைவனை வணங்குற அந்த லைன் எல்லாமே இப்போ இப்படி வச்சுக்கோங்களேன். இப்போ ஏரி, குளம், கிணறு, ஆறு எல்லாம் நிரம்பி வழிய அப்படின்னா உங்களுக்கு தெரிந்த ஏரி, குளம், கிணறு, ஆறு எல்லாத்தையும் அகக்காட்சிப்படுத்தி அதெல்லாம் தண்ணி நிரம்பி வழியிற மாதிரி பார்க்கணும். மாறி அளவாய் பொழிக, அப்படியே மழை நல்லா பொழியுது, தேவைக்கு அளவா நல்லா பொழியுதுன்னு பார்க்கணும். மக்கள் வளமாய் வாழ்க அப்படின்னா மக்கள் எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறாங்க. அந்த மழை பொழியுது, உழவர்கள் மக்கள் எல்லாம் ஒரே ஆனந்தமா மகிழ்ச்சியா இருக்கிற காட்சியை நம்ம அகக்காட்சியா பார்க்கணும். அந்த வார்த்தைக்கு உயிர் கொடுக்கணும். உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும்னா அப்படியே அந்த வேர்ல்டு பூமி ஃபுல்லா நினைத்து அங்க எல்லா பக்கம் எல்லா நாட்டுக்கும் பருவமழை தேவையான அளவு பொழிகின்றது. அப்ப அந்த பாட்டு கூட நீங்க பார்த்திருப்பீங்க. உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும்னா எல்லா உழவர்களும் தானியத்தை உவகையோட மகிழ்ச்சியோட ஆனந்தத்தோட அப்படியே பெருக்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு வரியும் வந்து வார்த்தையாக இல்லாமல் உணர்வாக வெளிப்பட வேண்டும். சரிங்களா? அப்போ நெல்லிக்காய் அப்படின்னு சும்மாவும் சொல்லலாம். அந்த நெல்லிக்காயை உணர்வுபூர்வமாக சொல்லலாம். நான் இந்த வார்த்தையை தான் திரும்ப திரும்ப உங்களுக்கு சொல்றேன். அப்போ உணர்வுபூர்வமாக அந்த தியானத்தை நடத்தி பழகணும்.
குறிப்பாக இறைவணக்கம் குரு வணக்கம் எல்லாம் நீங்க உணர்ந்துருவீங்க. அது அந்த அளவுக்கு ஒரு உருக்கமான வரிகள். அந்த வரிகளுக்கெல்லாம் உங்களுக்கு வார்த்தைக்கான விளக்கம் சரியா தெரிஞ்சா போதும். அண்டமதில் உருவெடுத்து அறிவை பெற்று அப்படின்னா, அண்டம்னா இந்த பூமி, சரிதாங்களா? அண்டம்னா உருண்டை வடிவில் இருக்கிற ஒரு கோளம். அண்டமதில் உருவெடுத்து, பூமியில உருவெடுத்து அறிவை பெற்று, ஆறு அறிவை நம்ம பெற்று, ஓரறிவு முதல் அவ்வறிவு, ஓரறிவு முதல் ஆறு அறிவு வரை மாற்றம் பெற்று, அவ்வறிவு ஒன்று முதல் ஆறதாகி, கொண்ட மேலாம் இவ்வுருவில் குறிப்பில்லாமல், இது வரைக்கும் இந்த உருவத்துல அதற்கான பதிவுகள் எந்த குறிப்புமே இல்லை. கொண்ட மேலாம் இவ்வுருவில் குறிப்பில்லாமல் கோடான கோடி எண்ணி அனுபவித்து, அதான் நம்ம பண்ணியிருக்கிறோம். கண்ட பலன் எனையறிய நினைந்தேன். அப்போ கருத்துணர்த்தி கனல் மூட்டி கருவாம் ஞான குண்டலினி எனும் என் மெய்யுணர்வை எழுப்பி குறித்து என்னை அறிவித்த குருவே அன்பேனா, அந்த குண்டலினி சக்தியை நம்ம மூலாதாரத்திலிருந்து குருமகான் தொட்டு மேலே கொண்டு வந்து ஆக்னைக்கு கொடுத்த அந்த ஞாபகம், அந்த உணர்வு அப்படியே நமக்கு வரணும். குரு நம்ம கூட அந்த குண்டலினியை தொட்டு மேலே ஏற்றி கொண்டாந்து கொடுக்கறதையும் நீங்க ஃபீல் பண்ணணும். ஃபீல் அந்த உணர்வு வரணும். சரிங்களா? அப்ப இப்படி வந்து அந்த இதை நடத்துறப்ப நீங்க முயற்சி பண்ணுங்க. நாம் அமர்ந்துள்ள இடத்தை சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பினா உங்களுக்கு அந்த வீடியோவெல்லாம் நீங்க பார்த்துருக்கிறீங்க. ஒரு நீல நிறத்துல ஒரு பிரபஞ்ச பேராற்றல் அருவி போல மேலிருந்து அப்படியே பாய்ந்து உங்க இல்லம் முழுவதும், முதல்ல உங்களை சுற்றியும் நிரப்புங்க, அப்புறம் இல்லம் முழுவதும் நிரப்பலாம். நீங்க இன்னும் மனவிரிவு பெற்றவர்களாக இருந்தா உங்க பகுதி முழுக்க நிரப்பலாம். இன்னும் மனவிரிவு இருந்தா உங்க ஊர் முழுக்க, நாடு முழுக்க, ஏன் இந்த உலகம் முழுக்க, தேவைப்பட்டா பிரபஞ்சம் முழுக்க கூட நிரப்பலாம். அது உங்களுடைய பாவனா சக்திக்கு எப்படி சூட்டபிள் ஆகுதோ அது மாதிரி பண்ணிக்கோங்க. சரிங்களா? எந்த அளவுக்கு வேணா நீங்க நிரப்பலாம். அப்ப அந்த ஆற்றல் அப்படியே உங்களை சுற்றி அப்படியே நிரம்பி இருப்பதை நீங்க பாவித்து உணர்ந்து சொல்லணும். அதே போல அருளாற்றல் பாய்ச்சதுன்னா அந்த ஆற்றல் உங்க உச்சி முதல் கொண்டு உள்ளங்கால் வரையில ஒவ்வொரு பகுதியிலையும் ஒவ்வொரு செல்களையும் பூந்து வர்றதாக, அந்த நீல நிறமான ஆற்றல் வர்றதாக நீங்க பாவனை செய்யணும். பாவனை உள்ள நடக்கிறத நீங்க ஃபீல் பண்ணணும். அப்புறம் அருள் காப்பு உங்களை சுற்றி அந்த தெய்வீக ஆற்றல் முழுமையாக நிரம்பி உங்களுக்கு ஒரு பாதுகாப்பாக, நான் சொல்லுவேன்ல இந்த பலூனுக்குள்ள நீங்க உட்காந்துருக்கிற மாதிரி அப்படியெல்லாம் நீங்க ஃபீல் பண்ணணும். அப்ப அந்த ஆற்றல் உங்களை சுற்றி இருக்கிறது. அன்னையினுடைய உருவத்தை நினைக்கணும்னா முழுசா உங்க அம்மாவோட உருவத்தை நினைச்சு நீங்க நன்றி உணர்வோடு வணங்கணும். உங்களை அவங்க ஆசீர்வாதம் பண்றது உணரணும். உங்களுடைய உணர்வு இதற்குள் இருக்கிற அத்தனை பேருடைய உணர்வுலையும் தாக்கத்தை ஏற்படுத்தும்.
சரிங்களா? உங்க பேச்சு பேச்சளவுல தான் தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த உணர்வு தான் உங்க அடி ஆழம் வரைக்கும் தொன்று சென்று தொடும். அப்புறம் ஆக்கினை அப்படின்னு சொல்லிட்டோம்னா, ஆக்கினையே கூர்ந்து கவனிக்கணும் அப்படிங்கிறதுல நாமளும் அந்த நேரத்துல தியானம் பண்ணணும். ஒரு நிமிஷம் பண்ணா போதும். ஏன்னா இது வந்து ஒரு பிராக்டிஸ்க்காக தான் பண்றோம். சரிங்களா? இதுல நல்லா பெஸ்டா பண்றவங்க கூடிய விரைவில் நீங்க ஈவினிங் மாலை நேர தியானத்துல உங்களை வந்து கொண்டு வந்துருவோம் மக்களுக்கு தியானம் நடத்துறதுக்கு. அதனால இந்த வாய்ப்பை நீங்க வந்து நல்லா பயன்படுத்தி, சரிங்களா, நல்ல உணர்வுபூர்வமா இந்த வாழ்த்து எல்லாம் சொல்லும்போது நம்ம சங்கல்பம் சொல்றோம், அதே மாதிரி வாழ்த்து சொல்றோம். வாழ்க்கை துணையை வாழ்த்துங்க அப்படின்னா உங்க வாழ்க்கை துணையை நீங்க மனக்கண் முன்னாடி முழுசா நினைச்சு நீங்க வாழ்த்தணும். அப்படி நீங்க உணர்வுபூர்வமா பாவித்து உணர்ந்து அதை செய்துட்டே இந்த தவத்தை நடத்தும் போது நீங்க உணர்ற உணர்வு எல்லோருக்குள்ளேயும் உணர்வாக பிரதிபலிக்கும். இதுதான் தியானத்தினுடைய மிக முக்கியமான நோக்கம். அதே போல உங்க கூட யாரெல்லாம் தியானம் கண்டக்ட் ஆயிருக்காங்களோ, தொடர்பு ஆயிருக்காங்களோ, அவங்க எல்லாத்துக்கும் அந்த தியானம் வர்றதாக பிரார்த்தித்து கொள்ள வேண்டும். அந்த அருள் காப்பு போடும்போது எல்லாருக்குமாக அந்த அருள் காப்பை போட வேண்டும். இதெல்லாம் உங்களுக்கு இன்னும் நான் பின்னாடி சொல்றேன். நான் நீங்க ஒரு ஹாலில் போய் தியானம் நடத்துனீங்கன்னா அந்த ஹால் முழுக்க முதல் விரிந்து நிற்கணும். நீங்க கண்ணை மூடி அப்படியே அந்த ஹால் முழுக்க நினைச்சீங்கன்னா விரிஞ்சு நின்றலாம். ஹால் முழுக்க விரிஞ்சு நிற்கணும்னா கையை காலை விரிச்சிட்டு நிற்கிறது இல்லை, மனதால விரிந்து நிற்கணும். அந்த ஹால் முழுக்க விரிந்து நிற்கணும். சரிங்களா? அப்போ அப்படி விரிந்து நிற்கும் போது எல்லோரு கூடயும் நீங்க உயிர் கலப்பு பெற்றுருவீங்க. மகரிஷி நடத்துற பயிற்சியிலெல்லாம் மகரிஷி வந்தோன்னே என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களோட ஆற்றலை அவங்க இடம் முழுக்க நிரப்பி வச்சிருவாங்க. அப்ப யாரும் தேவையில்லாத டிஸ்டர்ப் எதுவுமே பண்ண மாட்டாங்க. அப்புறம் அந்த நம்முடைய ஆற்றலை அந்த ஹால் முழுக்க விரிச்சு வச்சுட்டு எல்லோருக்கும், இப்ப நாம் அமர்ந்துள்ள இடத்தை சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலை என்ன நம்ம கூட இருக்கிற எல்லோருக்கும் அது நிகழ்வதாக நீங்க பாவித்து கொள்ளலாம். எல்லோருக்கும் அருளாற்றல் பாய்வதாக பாவித்துக் கொள்ளலாம். எல்லாருடைய ஆக்ஞை சக்கரமும் சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. மூலாதாரத்தில் இருக்கிற சக்தி ஆக்ஞைக்கு வந்து சிறப்பாக இயங்கிட்டு இருக்கிறதுங்கிறது கூட நீங்க என்ன பண்ணலாம், நல்லா பாவனை செய்து உணர்ந்து கொள்ளலாம்.
சரிங்களா? சரி, அந்த விதத்துல இப்ப இந்த 2 நாள் உங்களுக்கு வந்து மற்றபடி யாராவது விட்டுருந்தீங்கன்னா தயவு செஞ்சு அந்த 10 நிமிஷம் உரை பேசிடுங்க. ஏன்னா எப்பவுமே நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு வளர்ச்சி வரணும்னா நாம் அதுக்கு முயற்சி செய்து தான் ஆகணும். மறுபடியும் மறுபடியும் நான் சொல்றேன், 10ஓட 11 அத்தோட நான் ஒன்றா இருக்கணும்னா எந்த முயற்சியும் செய்ய வேண்டாம், எப்பவும் போல் இருக்கலாம். சரிங்களா? ஆனா நான் வாழ்க்கையில சாதிக்கணும், இந்த சமுதாயத்துக்கு ஏதாவது பண்ணணும், என்னுடைய குடும்பத்தை நான் நல்லா பார்த்துக்கணும் அப்படிங்கிற வார்த்தை இருக்கிறப்ப நீங்க கொஞ்சம் மெனக்கட்டு தான் ஆகி ஆகணும், வேற வழி இல்லை. அது ரொம்ப சிரமமெல்லாம் உங்களை ஒன்றும் சொல்லலை, இந்த வாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கணும். சரிங்களா? அப்போ 10 நிமிட உரை குடிக்காதவங்க தயவு செஞ்சு இந்த 2 நாள்ல கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் கேட்க மாட்டோம். எதுவுமே வந்து ஒரு லிமிட் தான். அதுக்கு மேலே போனால் கேட்டோம்னா அப்புறம் உங்களுக்கும் சங்கடம், எங்களுக்கும் சங்கடம். அதனால 10 நிமிட உரை யாராவது கொடுக்க விருப்பம் இருந்ததுன்னா, மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா தயவு செஞ்சு இந்த 2 நாளில் உங்கள் டீம் மெம்பர்ஸ் கூப்பிட்டு பேசி, இல்லாட்டி அவங்க மாலத்தியமாக யாராவது ஒருத்தர்கிட்ட பேசி ஏதோ ஒரு டைமிங் சொல்லி நீங்கள் வந்து அதை கம்ப்ளீட் பண்ணிடுங்க. வர திங்கட்கிழமையிலேருந்து அதுக்கு எல்லாருமே லிஸ்ட்டு போட்டு கொடுத்துருவாங்க உங்களுக்கு, யார் யார் எந்தெந்த டீமு எப்பப்போ தவம் எடுக்கிறதுன்னு. அதே மாதிரி 10 நிமிஷம் உரை மாதிரியே அதுக்கு தியானம் வந்து நீங்கள் வந்து எடுக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடலாம். சரிங்களா? தியானம் முடிச்சிட்டாலே நீங்கள் ஓரளவுக்கு வெரி பெஸ்ட்டு லெவலுக்கு வந்துட்டீங்கன்னு அர்த்தம். சரிங்களா? அப்புறம் அடுத்தடுத்து நம்ம வந்து சிந்திப்போம். இது வந்து நான் முக்கியமான விஷயமா உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். எல்லாரும் அதுக்கு நல்லா தயாராகுங்க. மிக்க மகிழ்ச்சி என்று கூறி இந்த உரையை நம்ம நிறைவு செய்கிறோம். நீங்களும் உங்கள் அன்பு
ஐயா வாழ்க வளமுடன் ஐயா.
சொல்லுங்கம்மா.
ஐயா அவங்கவுங்க குழுல உள்ளவங்ககிட்ட சொன்னாலே நாங்க ஓபன் பண்ணி கொடுத்துட்டு அவங்களும் உள்ள வந்துருவாங்க ஐயா. அந்தந்த குழுல இருக்கிறவங்க மதிப்பெண்.
புரியல, என்ன சொல்றீங்கன்னு புரியலம்மா.
இப்போ ஐயா இப்போ ஒரு ஒரு குழுலையும் நாங்க ஒரு 4 பேர் பிரிச்சு கொடுத்துருக்குறோம்ல ஐயா, அவங்க தான் பேசிட்டு இருக்கிறாங்க. அவங்க நம்பர் அவங்க வச்சிருக்கிறாங்க எல்லாருமே.
சரி
அவங்ககிட்ட சொல்லிட்டாங்கன்னா அவங்க அந்த ஜூம்குள்ள வந்துருவாங்க, இவங்களும் அந்த டைமுக்கு வந்துடலாம் ஐயா. ஐயா குதம்பை சித்தர் குழுல இப்போ ஒருத்தருக்கு 4 பேர் கொடுக்குறோம்ல ஐயா, அவங்க வந்து இவங்க 4 பேர்கிட்ட பேசிக்கிட்டே இருப்பாங்க. இவங்க எல்லாருமே அவங்க நம்பரை வச்சிருப்பாங்க. அவங்க தொடர்ந்து பேசுறாங்கல்ல, 5 நிமிஷம் உரை பாடல் எல்லாம் கவனிக்கிறாங்கல்ல, அவங்ககிட்ட சொல்லிட்டா அவங்க ஜூம்குள்ள வந்து பேசிடலாம்னு சொல்றேன் ஐயா.
சரி சொல்லிடுங்க, அதனால என்ன, நான் என்ன பண்ணணும் அதுக்கு?
இல்லைங்க ஐயா, நீங்க சொன்னீங்கல்ல மாலத்தியம்மா யார்கிட்டயாவது சொல்லுங்க அப்படின்னீங்கல்ல, அதுக்கு சொன்னேன் ஐயா. இவங்க நாங்க சொன்னாலும் நாங்களும் செஞ்சிருவோம் ஐயா. அவங்க அந்த குழுல இருக்கிறவங்க அந்த அவங்கள கம்பைன் சொல்லிட்டே இருக்கிறாங்க, விட்டு போனவங்க எல்லாம் பேசிடுங்கன்னு, அதுக்காக சொன்னேன் ஐயா. சாரியா.
இல்லை என்னன்னு புரியல, நான் உங்கள்கிட்ட தனியா பேசுறேன் நான்.
சரிங்க, நன்றி நன்றி.
Okay okay okay.
சரி, சரி. அன்பர்களே, உங்களுக்கு நம்மளுடைய குரூப்பு வரிசைப்படி உங்களுக்கு வரும். நாம் எப்படி 10 நிமிஷம் உரை பேசணுமோ அது மாதிரி யாரெல்லாம் 10 நிமிஷம் உரை பேசுனாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த தியானம் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுப்போம். சரி, இது 3வது படி. நீங்கள் 2வது படியை கடக்காம 3வது படிக்கு வர முடியாது. அதனால தான் நான் சொல்கிறேன், 2வது படி வாய்ப்பு இருக்கிறவங்க உங்களோட குழு அன்பர்கள் யாரு ஹெட்டுன்னு உங்களுக்கு தெரியும். அவங்களை கூப்பிட்டு நீங்கள் இமீடியட்டாக பேசி நீங்கள் அடுத்த நிலைக்கு வர்றதுக்கு விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் அப்படியே வந்து கண்டினியூ பண்ணி வந்துடுங்க. அதே போல் இந்த 3வது உரை வந்து திங்கட்கிழமையிலேருந்து எல்லாரும் தியானம் எடுக்கிற மாதிரி இருக்கும். அது யார் எப்போ அப்படிங்கிறத உங்கள் உங்கள் டீமில் இருக்கிறவங்களே உங்களுக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணி சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதனோட ஸ்ட்ரென்த்தை பொறுத்து காலையா மாலையா அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணி சொல்லுவாங்க. அதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த குரூப்பில் ஷேர் பண்ணலாம். மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி. அனைவருக்கும் நன்றி. நீங்களும் உங்கள் அன்பு குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் எல்லாம் வல்ல அருட்பேராற்றலின் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி இறை உணர்வு, அறநெறி, கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கட்பேறு, அறிவில் உயர்ந்தோர் நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு, பொறுமை எனும் பேர் 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க. வாழ்க வளமுடன். மிக்க மகிழ்ச்சி. அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.